How many of you want this blessing of the Holy Spirit?
பரிசுத்த ஆவியானவராகிய இந்த ஆசீர்வாதம் உங்களில் எத்தனை பேருக்கு வேண்டும்?
How many of you want the leading of this Holy Spirit?
இந்த பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் எத்தனை பேருக்கு வேண்டும்?
How many of you want your hearts to be full of the Holy Spirit?
எத்தனை பேர் உங்கள் இருதயம் பரிசுத்த ஆவியானவரால் முழுவதும் நிரம்பி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்?
Show your heart to God right now.
இப்பொழுதே உங்கள் இருதய விருப்பத்தை தேவனுக்கு நேராக திறந்து காண்பியுங்கள்.
He said, wait for the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவருக்காக காத்திருக்கும்படி அவர் சொன்னார்.
Ask Him, my friends.
N நண்பர்களே, பரிசுத்த ஆவியானவருக்காய் வேண்டிக் கொள்ளுங்கள்.
I want your Spirit, Lord.
உம்முடைய ஆவி எனக்கு வேண்டும் ஆண்டவரே.
I want a relationship with you through the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் மூலம் உம்மோடு நான் சரியான உறவு கொள்ள வேண்டும் ஐயா.
I want to live through the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் மூலம் நான் ஜீவிக்க விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள்.
I want Him to live through my life.
N வாழ்க்கையின் மூலம் பரிசுத்த ஆவியானவரே ஜீவிப்பாராக.
Lord, use me.
கர்த்தாவே, என்னை பயன்படுத்தும் ஐயா, என்னை வழிநடத்தும் ஆண்டவரே, என்னோடு பேசும் கர்த்தாவே.
Guide me. Speak to me, Lord. I long to hear your voice.
உம் சத்தத்தை கேட்க நான் ஏங்குகிறேன்.
I long to hear your voice.
உம் சத்தம் கேட்கும்படி நான் ஏங்குகிறேன் ஐயா.
Love me, Lord Jesus.
இயேசுவே, என்னை நேசியும், என்னை நேசியும் ஆண்டவரே.
Love me, Lord. I long to receive your love in my heart.
கர்த்தாவே, என் இருதயத்துக்குள் உம்முடைய அன்பை பெற்றுக் கொள்வதற்காய் ஏங்குகிறேன்.
I long for you to always be with me.
நீர் எப்போதும் என்னோடு கூட இருக்க வேண்டும்படி நான் ஏங்குகிறேன் ஐயா.
Be my best friend, Lord.
கர்த்தாவே, என் உயிர் தோழனாயிருப்பீராக.
Be my best friend, Lord.
என் பிராண சிநேகிதராயிரும் ஆண்டவரே.
Ask Him, my friend.
நண்பர்களே, அவரை கேளுங்கள்.
Ask the Lord Jesus.
கர்த்தர் இயேசுவிடம் கேளுங்கள்.
He is right here.
our இங்கே இருக்கிறாரே, அவர் இங்கேதான் இருக்கிறார்,
He's right here. He's right beside you.
உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறார்.
Invite Him into your heart.
உங்கள் இருதயத்துக்குள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
He's coming in.
அவர் உள்ளே வருகிறார்.
He's coming in.
உங்கள் இருதயத்துக்குள் வருகிறார்.
He's coming in.
அவர் உங்களுக்குள்ளே வருகிறார்.
The Holy Spirit is coming into your heart.
பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்துக்குள் வருகிறார்.
Love is being poured into your heart.
அன்பு உங்கள் இருதயத்துக்குள் ஊற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
Love like you've never experienced.
இதுவரை அனுபவித்திராத அளவில் அன்பை அனுபவிக்கிறீர்கள்.
He's making you one with Him.
உங்களை தம்மோடு ஒன்றாக இசைத்துக் கொள்ளுகிறார்.
One with Him.
தம்மோடு ஒன்றித்து போக செய்கிறார்.
Yes, receive Jesus.
இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Receive Him through the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர் மூலம் அவரை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Receive the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Right now, be filled with the Holy Spirit.
இப்பொழுதே பரிசுத்த ஆவியினால் நிரம்புவீர்களாக.
Be filled with the anointing of the Holy Spirit.
பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் நிரம்புங்கள்.
Anoint them, Lord.
இவர்களை கர்த்தாவே.
Anoint them, Lord.
இவர்களை அபிஷேகியும் ஆண்டவரே.
Everyone.
ஒவ்வொருவரையும், யாவரையும்.
Everyone. The old things are passing away.
பழையவைகள் உங்களை விட்டு ஒளிந்து போகின்றன.
Old nature is leaving.
பழைய சுபாவம் விலகி போகிறது.
Old sin is leaving.
பழைய பாவம் நீங்கி போகிறது.
Old disappointments are leaving.
பழைய ஏமாற்றங்கள் நீங்குகின்றன.
And new spirit is being born.
ஒரு புதிய ஆவி உங்களுக்குள் பிறக்கிறது.
Holy Spirit is being born.
பரிசுத்த ஆவியானவர் பிறக்கிறார்.
He is coming into your heart.
உங்கள் இருதயத்துக்குள் அவர் வருகிறார்.
Open and receive.
இதயத்தை திறந்தவரை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Only the tongues of joy.
சந்தோஷ பாஷைகள் மட்டுமே சுரக்கும்.
Only the tongues of power.
வல்லமையின் வார்த்தைகள் மட்டுமே பிறக்கும். நிரப்பும் ஐயா, நிரப்பும் ஆண்டவரே.
Fill, fill, Lord. Fill every heart.
எல்லா இதயங்களையும் நிரப்பும்.
Rise up, Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரே, வெகுண்டெழுவீராக.
Burn in their heart, Lord.
இவர்கள் இருதயங்களில் நிரப்புவீராக.
Give them a great experience with you.
உம்மோடு மகத்தான அனுபவத்தை தந்தருளும்.
Joy, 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 Un- inexpressible joy.
மகிழ்ச்சி, சந்தோஷம், சந்தோஷம், வார்த்தையால் விவரித்து சொல்ல முடியாத சந்தோஷம்.
Mighty Holy Spirit is coming into you, becoming your friend.
வல்லமையான பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்குள் வருகிறாரே. உங்கள் பிராண சிநேகிதராகிறார்.
Receive it.
அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Glorify and praise God.
அவரை மகிமைப்படுத்தி தேவனை துதியுங்கள்.
Praise God.
தேவனை ஸ்தோத்திரியுங்கள்.
Tell him, thank you, Lord, for filling me.
என்னை நிரப்புகிறதற்காக நன்றி ஆண்டவரே.
Thank you, Jesus, for choosing me, coming into me.
இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். என்னை தெரிந்து கொண்டதற்கு நன்றி. எனக்குள் வந்ததற்கு நன்றி.
Thank you.
நன்றி,
Oh, thank you, Lord.
நன்றி ஆண்டவரே.
He's changing everything.
எல்லாவற்றையும் அவர் மாற்றுகிறார்.
Your old thoughts are leaving.
உங்கள் பழைய சிந்தனைகள் மறைகின்றன.
Your old ways are leaving.
உங்கள் பழைய வழிகள் நீங்குகின்றன.
Your old ways are leaving.
உங்கள் பழைய வழிகள் மறைகின்றன.
God is making you a powerful person.
கர்த்தர் உங்களை வல்லமை நிறைந்த ஒருவராக உருமாற்றுகிறார்.
A powerful person.
வல்லமை நிறைந்த மாந்தராக்குகிறார்.
Let the power of the Holy Spirit start to move through their life, Lord.
பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை இவர்கள் வாழ்க்கையின் மூலம் செயல்பட தொடங்கட்டும் ஆண்டவரே.
Turn all their problems away.
இவர்கள் பிரச்சனைகளை எல்லாம் புறம்பாக்கிவிடும்.
Wherever they're having issues and difficulties,
எங்கெல்லாம் சிரமப்படுகிறார்களோ, பிரச்சனைக்குள் கஷ்டப்பட்டு தவிக்கிறார்களோ,
let there be miracles as they're praying through the Holy Spirit
அங்கெல்லாம் அற்புதங்கள் நடப்பதாக. பரிசுத்த ஆவியானவர் மூலம் இவர்கள் ஜெபம் செய்கிறபடியினால்
and saying, I have the victory through Jesus.
இயேசுவின் மூலம் எனக்கு ஜெயம் உண்டு என்று நான் சொல்லுகிறேன்.
Let them receive miracles right now.
இப்பொழுதே இவர்கள் அற்புதங்களை பெற்றுக் கொள்வார்களாக.
Provide every need, Lord.
எல்லா தேவைகளையும் சந்தியும் ஆண்டவரே.
Provide every need miraculously.
எல்லா தேவைகளையும் அற்புத விதமாக சந்திப்பீராக.
Prosper them, Lord.
இவர்களை செழித்தோங்க செய்யும்.
Take them out of their financial difficulty.
எல்லா பண கஷ்டங்களுக்குள்ளிருந்து வெளியே மீட்டெடும்.
Deliver them from the oppression of the devil.
பொல்லாத பிசாசின் ஒடுக்குதலின் கோர பிடியிலிருந்து இவர்களை விடுதலையாக்குவீராக.
Let it leave.
அது விலகி போவதாக,
Let it leave.
அது நீங்கி போவதாக.
Let the power of the Holy Spirit come upon every member of the family.
பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை குடும்ப அங்கத்தினர்கள் ஒவ்வொருவர் மீதும் இறங்கி வருவதாக.
Let each of your children shine, Lord.
கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உமக்காக பிரகாசித்து ஜொலிப்பார்களாக.
Shine in their study.
தங்களுடைய படிப்பிலே மின்னி ஜொலித்து பிரகாசிப்பார்களாக.
Remove their failures and give them power.
இவர்கள் தோல்விகளை நீக்கிவிட்டு இவர்களை வல்லமையினால் இடைகட்டும்.
Power to shine.
பிரகாசிப்பதற்கான வல்லமையினால் ஆற்றல் படுத்துவீராக.
Shine in their jobs.
இவர்கள் வேலைகளிலே பிரகாசிப்பார்களாக.
Be their teacher, Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரே இவர்களுக்கு ஆசானாயிரும்.
Your wisdom is coming upon them.
உம்முடைய ஞானம் இவர்கள் மீது இறங்கி வருகிறது.
Great skill is coming in their hands.
பெரும் திறன்கள் இவர்கள் கைகளுக்குள் வருகின்றன.
You will train them, Lord.
நீர் இவர்களை பயிற்றுவிப்பீர் ஐயா.
You will empower them on the what to speak.
சரியான நேரத்தில் எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்று சொல்லி நீர் இவர்களை வல்லமையாய் அதிகாரப்படுத்துவீர்.
You will put words in their mouth
நீரே இவர்கள் வாயில் உம்முடைய வார்த்தைகளை வைப்பீர்.
and have mighty accomplishments done through their hands.
இவர்கள் கைகளினால் அரும்பெரும் சாதனைகளை புரிய வைப்பீர்.
Let them shine in their business.
இவர்கள் செய்யும் தொழில் வியாபாரங்களிலே எழும்பி பிரகாசித்து ஜொலிப்பார்களாக.
Use them powerfully in their ministry.
இவர்கள் ஊழியங்களிலே வல்லமையாக இவர்களை பயன்படுத்துவீராக.
Let the gifts of the Holy Spirit come upon them.
பரிசுத்த ஆவியானவரின் வரங்கள் இவர்களை ஆட்கொள்வதாக.
Raise up and call prophets.
வீறு கொண்டு எழும்பி தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கப்படுவீர்களாக.
Rise up under the prophetic anointing of God
தேவனுடைய தீர்க்க தரிசன அபிஷேகத்தினால் வீறு கொண்டு எழும்புவீர்களாக.
to be a blessing through this ministry.
இந்த ஊழியத்தின் மூலம் ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக.
Yes, let people rise up with power.
ஆம், வல்லமையோடு மக்கள் பொங்கி எழும்புவீர்களாக.
Power in their prayer.
ஜெபங்களிலே வல்லமையோடு எழும்புவார்களாக.
Power through the word of God.
தேவனுடைய வார்த்தையின் மூலம் வல்லமையை வெளிப்படுத்துவார்களாக.
Power through the love they show people.
மக்களிடம் தாங்கள் காண்பிக்கும் அன்பின் மூலம் வல்லமையை வெளிப்படுத்துவார்களாக.
Thank you for making us kind and loving people.
அன்பும் தயவும் நிறைந்த கனி உள்ள மக்களாய் எங்களை மாற்றியதற்கு நன்றி ஐயா.
Every bad nature is leaving.
எல்லா கெட்ட சுபாவங்களும் மறைந்து எங்களை விட்டு விலகி ஓடி போகின்றன.
God is giving a new spirit,
தேவன் ஒரு புதிய ஆவியை தருகிறார்.
a new nature, a new character.
ஒரு புதிய சுபாவத்தையே தருகிறார். புதிய குணாதிசயத்தை தருகிறார்.
No more sin.
இனி பாவம் இல்லை.
Power of sin is broken.
பாவத்தின் வீரியம் நொறுங்கி நிர்மூலமாகிவிட்டது.
Addiction to sin is broken.
பாவம் செய்வதற்கான அடிமைத்தனங்கள் நிர்மூலமாகிவிட்டன.
Give them a new life under the power of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரால் இவர்களுக்கு ஒரு புதிய ஜீவியத்தை தருவீராக.
Let them long for things above.
பரத்தில் உள்ளவைகளுக்காய் நாடி தேடுவார்களாக.
Heavenly things.
பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களை, பரம காரியங்களை தேடுவார்களாக.
Heavenly things. Heavenly things.
பரலோகத்துக்குரியவைகளையே.
Thank you for transforming our heart, Lord.
எங்கள் இருதயங்களை மறுரூபப்படுத்தினதற்கு நன்றி ஐயா.
Touch of the Holy Spirit is upon you.
பரிசுத்த ஆவியானவரின் தொடுதல் உங்கள் மேல் இறங்கி வந்திருக்கிறது.
He is coming with you to live your life with Him.
உங்களோடு கூடவே அவர் வருகிறார். அவரோடு நீங்கள் உங்கள் வாழ்க்கை வாழ்வதற்காகவே நீங்கள் அவர் சத்தம் கேட்பீர்கள்.
You will hear His voice. You will hear Him leading you to His will,
அவருடைய சித்தத்துக்கு அவர் உங்களை நடத்தி செல்லுகிறது நீங்கள் கேட்பீர்கள்.
into His preference.
அவருடைய முன்னுரிமைகளையே நாடுவீர்கள்.
Thank you, Holy Spirit.
அவருக்கு நன்றி சொல்லுவோமே.
Thank you.
அவருக்கு நன்றி சொல்லுங்கள்.
Day of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரின் நாள்,
A life with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரோடு வாழும் வாழ்க்கை,
The love of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவரின் பேரன்பு.
Lord, we thank you.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
Thank you for your miracle.
அற்புதங்களுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Thank you, Lord. Amen.
Amen.